துலா ராசி துலா லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். துலா ராசி துலா லக்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கிய பயணமாக இருக்கு? என்ன வாழ்க்கையில நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அட போங்க, எதுவுமே நல்லாவே இல்லை எங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் அப்படிதான் சொல்ற மாதிரி பலன்கள் இருக்கு. ஒரே ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னன்னா, குரு ராசியை பார்த்தார். ராசியை பார்க்கறதுனால என்ன, நிறைய கஷ்டம் வந்துச்சு, நிறைய கவலை வந்துச்சு, கலங்காம இருந்தீங்க. இன்னைக்குமே பியூரான மனசு, ஒருத்தரை நம்பினா உயர கொடுக்கக்கூடிய ராசியில முதன்மையான ராசி துலாம். அதனாலதான் துலா ராசி துலா லக்ன பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கும் போது நீங்க ஜாதகமே பார்க்க வேணாம், பொருத்தமே பார்க்க வேண்டாம். துலா ராசியில நிறைய கிரகங்கள் இருக்கா, லக்னாதிபதி துலா ராசியில இருக்கா, நிச்சயமாக இந்த பொண்ணு அந்த பையனை திருமண வாழ்க்கையை ஓட்டிரும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் வீட்டுக்காருக்காக தாங்கி நிற்கும் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். ஏன்னா இங்க தராசுங்க, அப்போ ஒருத்தர் பக்கம் சாஞ்சிரவே மாட்டாங்க. எது நீதியோ எது நேர்மையோ அதை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. எல்லா காலமும் நெருக்கமானவங்களுக்கு ரொம்பவே உபகாரம் அப்படிங்கிறத செஞ்சிருப்பாங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஒரு மருமகனோ இல்லை ஒரு மருமகளோ வந்துட்டாங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அது எவ்வளோ குடும்பத்துல அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த விஷயத்த விட்டு விட்டு ஒரு விஷயம் வெளியே வாங்க முடியாதுங்க. இந்த துலா ராசியை பொறுத்தவரையும் தன்னுடைய மருமகனை மகளா நினைக்கக்கூடியது, மகனை நினைக்கக்கூடியது, மருமகளை நினைக்கக்கூடியது நினைக்காம மகன் மகளை போல ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது துளாராசியை பொறுத்தவரையும் ஈஸியாக வந்துடும். ஆனா வெளியே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, உள்ள இன்னைக்கு நிறைய வந்து புரோக்கன் ஹார்ட்ஸ் இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்ப அதிகமா இருக்கு. அழாமல் ஒரு ஒரு விஷயங்களும் வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசின்னு இன்னைக்கு தைரியமா சொல்லலாம். சுறுசுறுப்பு, நேர்மைக்கு பெயர் போன ராசி, துணிச்சலுக்கு பெயர் போன ராசி. இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அது நூறு பேர் மத்தியிலையும் கொடுங்க, இவங்களால நமக்கு கோடி ரூபா பிரயோஜனம் வருது. ஒரு விஷயம் தவறாக சொல்லணும், சொல்லவே மாட்டேன், அப்படியெல்லாம் பண்ண முடியாது. யார்கிட்ட நியாயமா இருக்கு, நேர்மையா இருக்கு, அங்கதான் நடப்பேன். இது இல்லைன்னா என் பக்கத்துல நீ வராத, தயவுசெய்து போயிருங்க. அது எவ்வளோ பழகப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு ஹோப்பு, ஒரு கமிட்மெண்ட். இந்த துலா ராசி லவ் பண்ணா என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்களேன். இந்த ராசியை பொறுத்தவரையும் காதலுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, நான் விருப்பப்பட்டுட்டேன், நான் ஆரம்ப காலத்துல அந்த பொண்ணோட மனசுல ஒரு ஆசையை வளர்த்திட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எவ்வளோ நாளா இருந்தாலும் பரவாயில்ல, இது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி இதே மாதிரி தான் பேசும். அந்த அளவுக்கு இந்த ராசியோடைய குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெ நம்ம சொன்னதை காப்பாத்திரணும். அதை நமக்கு கடன், நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இவங்க கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிட்ட வந்து நான் சொல்லி என்னுடைய பேர்ல கடன் வாங்கி கொடுத்துட்டேன், மற்றவங்களை நான் வந்து சாக்காட்ட முடியாது, நான் கட்டுறேங்க அப்படின்னு ஒரு விஷயத்த ஏத்துக்குவாங்க. அதை வெளியே சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. இவங்களாலேயே அதை போட்டு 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 மனசுக்குள்ளார அந்த கடனை நினைச்சு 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 வெம்பிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கடனை வாங்கி கொடுத்தவங்க வந்தாங்கன்னா என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டு போயிட்டுன்னு பத்து நிமிஷம் பேசுவாங்க, மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய யதார்த்த தன்மை அதிகமுடைய ராசி. இன்னைக்குமே உங்களுடைய வேல்யூ யாருக்கும் தெரியலைங்க.
துலாத்தை பொறுத்தவரையும் நிறைய அன்பால ஏமாற்றங்கள். இன்னைக்கு ஃபோன் பண்ணுனா ஒரு உதவின்னு கேட்டா அந்த குரு வந்து ராசியை பார்க்குற வரையும் உதவி இருந்தது. இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போய் வக்ரமானார் பாத்தீங்களா. ஒரு உதவின்னு ஃபோன் பண்ணுனீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அப்படியா ஒரு பத்து நிமிஷம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கூப்பிடவே மாட்டாங்க. திருப்பி ஒரு நீங்க ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு என்ன நான் கூப்பிட்டேன் நீங்க ஃபோன் எடுக்கல அப்படின்னா, அப்படியா ஒரு வேலையில இருந்தேன் அதனால மறந்துட்டேன் அப்படின்னு அசால்ட்டா பேசிட்டு வச்சிருவாங்க. ஆனா உங்களுக்கு தலை போற அவசரமா இருக்கும். ஆனா அவங்க அவங்களுடைய முடிவுகள் எப்படி இருக்கும், பதில்கள் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி யதார்த்த தன்மையோட நீங்க அவங்க கூட சண்டையும் போட முடியாது, ஏன் இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கான பாதிப்புகள் தான் இந்த ராசியை பொறுத்தவரையும் இருக்கும். தவறுனா அது தவறு அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல நீங்க நூறு பேர் இருந்தாலும் சரி ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்க மாட்டீங்க. பொதுவாகவே நீங்க தவறு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அப்படியே தவறு பண்ணிட்டாலும் ஐயோ இந்த நம்ம பண்ணிட்டோமே, அடுத்த தடவை இதை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். அந்த ராசியை பொறுத்த வரையும் நிறைய அடுத்தவனுக்கு கொடுத்ததுனாலேயே எனக்கு ஓட்டாண்டியாகி பெரிய பொருளாதாரத்துல சம்பாதிக்க முடியாத சூழ்நிலைகள். ராசியாதிபதியே எட்டாம் அதிபதியே ஆகிறார். எனக்கு என்னன்னு எனக்கே தெரியல, அடுத்தவனுக்கு செலவு பண்றதுக்கு பாக்கெட்ல இருந்து பணம் எடுக்கிற எனக்கு ஒரு விஷயம் பண்ண முடியல என்னால அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள். இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல கேது, ஒரு நல்ல விஷயம் நடக்கல சொல்லலாம். மனசுக்கு பிடிச்சது அப்பப்ப ஏதாவது நடந்தா தானே நமக்குன்னு ஒரு ஹோப் இருக்கும், தைரியம் இருக்கும். இன்னைக்கு சுத்தமா கான்பிடென்ட் லெவல் இல்ல. இன்னைக்கு மோட்டிவேட் பண்றதுக்கும் ஆளுகள் இல்லை. தடாலடி முடிவுகள், அதிரடிகள், அதிரடி முடிவுகள், கண்ணாடி மாதிரி யாரு என்ன சொன்னாலும் அதை பிரதிபலிச்சு இன்னைக்கு ஓட்டாண்டியாக பணம் பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்கீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்கீங்க. நிதர்சனமான உண்மை. ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாம வச்சிருக்கீங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதனே இந்த மாதிரி பலமா இருக்கிறதுனால என்ன சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் சார், அவ்வளோ சீக்கிரம் உங்களுடைய வாயிலிருந்து ஒரு விஷயங்கள் வரவே வராது. நம்ம சொல்லமே போனோம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம் பார்த்தோம். நிறைய பிரச்சனைகள் காமிக்குதுங்க திருமண வாழ்க்கையில. நீங்க ஆனா வெளியே தெரியாம ஒன்னும் சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு. ஆமா மேடம், கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேச பேசவே அவங்க அழுகுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை. பத்து நிமிஷத்துக்கு மேல பத்து நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னா, அதை கேட்டுட்டு பத்து நிமிஷம் அழுகுறாங்க. எவ்வளோ விஷயங்கள் கடந்துட்டு ஆனா என்னால இதை கடக்கவே முடியலைங்க. இந்த திருமண வாழ்க்கை கௌரவத்திற்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்ற மாதிரி பெயின் அதிகமா இருக்கக்கூடிய ராசியாக இருந்தது. நிறைய துரோகத்துக்கு மனசு வெம்பி அழுது இது மாதிரி நிறைய சிங்கம் போல கான்பிடென்ட் லெவல்ல இருந்ததெல்லாம் இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு. வேலைக்காரன் தான், திறமையான வேலைக்காரன். ஆனா சம்பாதிக்க முடிஞ்சா துலா ராசியை பொறுத்தவரையும் இல்லை. நல்ல ஒரு வேலைக்காரன் பேரு தாங்க உங்களால வாங்க முடியும். ஆனா பொருளாதாரத்துல இங்க சூரியன் நீசம், பேசுறதுக்கு தெரியாது, பழகறதுக்கு தெரியாது, என்ன தெரியும், வேலை மட்டும்தான் தெரியும். அந்த வேலையை கண்மூடித்தனமாக செய்ய தெரியும். இதுதான் இந்த ராசியை பொறுத்தவரையும் குணம். இன்னுமே நம்ம பேசிட்டே போலாம். ஒரு விஷயத்த தொழில் வந்துட்டா இவங்க எப்படி இருப்பாங்க, பிஸ்னஸ்ன்னு வந்தால் இவங்க எப்படி இருப்பாங்க, திருமண வாழ்க்கைன்னு வந்தால் இவங்க எப்படி இருப்பாங்க, மற்றவங்க கிட்ட பழகும் போது இந்த மாதிரி எப்படி இருப்பாங்க, அண்ணன் தம்பி கிட்ட எப்படி இருப்பாங்க, இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஒரு கோச்சார பலன்கள் தான். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். நம்ம தனிப்பட்ட ஜாதகம் தான். ஒரு விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது எப்போ ஃபேஸ் பண்ண போறோம், எந்த விஷயம் பாசிட்டிவ், எந்த விஷயம் நெகட்டிவ், எந்த விஷயமெல்லாம் நம்ம பண்ணலாம் டூ, எந்த விஷயமெல்லாம் நம்ம don't do, life long நம்ம ஒரு ஒன்று நோக்கி போகக்கூடாது எது, இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் தான் கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பயணிக்கும் போது ரோகிணி நட்சத்திரத்துல பிறகு வெளியில ஓடுனா போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். அந்த அளவுக்கு வேலையில கடுமையான ப்ரெஷருங்க. திறமையான வேலைக்காரன் நூறு பேரை வச்சு வேலை வாங்குனீங்க. இன்னைக்கு இன்னைக்கு உங்களுடைய சம்பாத்தியம் இன்னைக்கு உங்களால பண்ண முடியல. நார்மலா எல்லாரும் ஏர்ன் பண்ணக்கூடிய சின்ன வயசு பசங்க இருபது முப்பது வயசு பசங்க ஏர்ன் பண்றதும் உங்களால பண்ண முடியல அந்த அளவுக்கு. ஆனா திறமைக்காரன், திறமையானவன், வேலையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த மாதிரி சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். அந்த ராசியை பொறுத்த வரையுமே ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், பதினொன்னாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பயணிக்கும் போது இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு உதயமாகிறது. அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு. இது எனக்கான வருஷம் அப்படிங்கிறத நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் எனக்கானது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டாப்பான ராசியில ஒரு மூணு ராசி சொல்லுங்கன்னா துலாம் நிச்சயமா இருக்கும். நிறைய வலி வேதனைகளோட கடந்திருக்கீங்க. பெரிய பெரிய கிரகங்களோட வருட கிரக கோச்சாரம் எதுவுமே உங்களோட ராசியை பொறுத்தவரை ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கல. அப்படியே தேங்கின குட்டை நீர் மாதிரி அதே மாதிரி இருக்கீங்க. பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் எல்லாம் சற்றே ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் இந்த வருஷமாவது கண்டிப்பாக இருக்குமா, நிச்சயமாக இருக்கும். ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய வந்து பாத்தீங்கன்னா செலவினங்கள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த செலவினங்கள் ஒரு நன்மைக்காக அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டுல எந்த கிரகமும் இல்லை. அதனால முதல் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் படிப்படியாக உங்களுடைய ராசியை பொறுத்தவரையும் குறைய போகுது. படிப்புக்காக என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு தெரியாம குழந்தைக்கு நினைச்சு கவலைப்பட்டு கிட்டத்தட்ட பேரம்பேத்தி காலம் வரையும் இன்னைக்கு யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த காலங்கள் எல்லாமுமே நிச்சயமாக மாறப்போகுது. பூர்வீக சொத்து எந்த வருஷமாவது எனக்கு கிடைக்குமா, என்னுடைய மனைவி மூலமாக எனக்கு வருமானம் வருமா, என்னுடைய மனைவி ப்ராப்பர்ட்டி வருமா, மனைவினால ஒரு பொருளாதாரத்தை நான் அச்சீவ் பண்ணுவேனா, எனக்கு எதுவுமே வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை. இதுதான் இன்னைக்கு ரொம்ப புலம்பலா இருக்கு இந்த துளாராசியை பொறுத்தவரையும். இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கு. அதே போல வெளிநாட்டுல நான் செட்டில் ஆயிடுவேனா, எனக்கு அங்கேயே வந்து ரொம்ப ஒர்க் ப்ரெஷரா இருக்கு, அதை சரி பண்ண முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள். கிட்டத்தட்ட நூறு பேருக்கு வேலை போட்டு கொடுத்துருப்பீங்க. அந்த நூறு பேராலையும் இன்னைக்கு நீங்க புறக்கணிக்கப்படுறீங்க. நீங்க வேலை செய்ய சேர்த்தி விட்ட நபர்களாலே இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அவங்க எல்லாத்துக்குமே நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை ஆதாரமாக இருந்திருப்பீங்க.
இன்னைக்கு அவங்களாலே ஒரு பாதிப்பு அப்படிங்கும் போது மனசு கலங்கி நிக்கிறீங்க. நீங்க இந்த மாதிரி சைலண்டான நேச்சர் இல்லை. எந்த இடமா இருந்தாலும் பத்து பேர் இருந்தாலும் நூறு பேர் இருந்தாலும் இது சரி இது தவறு, நீங்க பண்ணினதை பார்த்துக்கோ அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் சரின்னு கேட்டுட்டு கையை கட்டிட்டு நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கு. நிறைய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அரசியல் ரீதியான விஷயத்துல ஏதாவது எனக்கு ஒரு வருமானம் கிடைக்குமா, நிறைய கோயில் ட்ரஸ்ட்டு தர்மகர்த்தா இதுக்கு எல்லாத்துக்குமே பணி நடையா நடந்து ஒரு ஒரு விஷயங்களை பண்றேன். எனக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்க மாட்டேங்குது. சூ சூரியன் இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசியில நீசமான கிரகம். அப்ப அது அதுக்காக தான் நீங்க ஓடுறீங்க. அப்ப அது கிடைக்கும் போது அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு டெய்லி வருத்தப்பட்டுட்டு ஒரு அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அது இருபது வயசா இருந்தாலும் சரி, முப்பது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலும் சரி, அதை நினைச்சு வருத்தப்படாத நாட்களே இல்லை. இனி அதெல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விஷயத்துல நிறைய இடமாற்றங்கள் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. அதே போல என்ன செஞ்சா இந்த பிரச்சனைகள் சரியாகும், எவ்வளோ நாட்கள் தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நாட்களாக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மாறப்போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, என்னுடைய பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், ரொம்ப வருஷமாக நாங்க அலையன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்குமே எங்களுக்கு எங்களால் ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறத சரியா பண்ண முடியல, எங்களால் இதை பண்ண முடியுமா, இல்லை ஏதோ ஒரு பக்கம் இன்னைக்கு கல்யாணம் ஆனா போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கு. இந்த திருமண வாழ்க்கையை கடந்து எங்களுக்கு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. இந்த திருமண வாழ்க்கையில நிறைய பேருடைய தலையீடு இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எது எடுத்தாலும் சரிங்க, துலா ராசியை பொறுத்தவரையும் பாருங்க, காதல் ஸ்தானத்துல ராகு பகவான், தொழில் ஸ்தானத்துல குரு பகவான், ஆசை நிறைவேறக்கூடிய இடத்துல கேது பகவான், எல்லா வழியிலையும் டோர் லாக் ஆன மாதிரி ரெண்டு சிங்கத்து நடுவுல பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக மாறப்போகுது. ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முன்ன சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது எந்த காலம் எப்படி என்னுடைய positive negative do don't do இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது டு முப்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.